கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தையோடு இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. ஏன்னா நல்ல வார்த்தை. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல சொல்ற பாருங்க, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பான், வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையா. எவ்வளவு அழகான வார்த்தை, எவ்வளவு அழகான வார்த்தை. உன் சூரியன் இது அஸ்தமிக்காது, சந்திரன் மறையாது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய், உன் துக்க நாட்கள் முடிந்து போச்சு. அதாவது அமாவாசை இவன் அப்படின்னு சொல்லி மற்ற ரகமா, இனி அப்படி இல்லைங்க. அந்த அமாவாசை முடிஞ்சு போச்சு. உங்க வாழ்க்கையில அமாவாசை முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் தீப ஒளி ஏற்றப்படுகிற வேளை, வெளிச்சம் வருகிற வேளை. விவிலியத்துல அழகா சொல்ல, என்ன டிரான்ஸ்லேஷன் சொல்ல, கதிரவன் ஒருபோதும் மறையாது. இனி கதிரவன் சூரியன், நீதியின் சூரியனாய் கிறிஸ்து ஒருபோதும் உங்களை விட்டு மறைந்து போக மாட்டார், உங்க கூட இருப்பார். அதான் அர்த்தம். நிலா இனி தேய்ந்து போகாது. ராத்திரி எப்படி ஏசி ஒரு லைஃப் கிடைக்குதோ அதே போல ஒரு குளிர்ச்சியோடு நீங்க இருப்பீங்க. ஆண்டவர் என்றும் உங்களுக்கு ஒளியா இருப்பார். ஒரு நாள் உங்க வாழ்க்கையில இருள் இல்லை. உங்க கண்கள் கண்ணீரின் நாட்கள் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது, ஒளிந்து போனது. அன்னாளுக்கு கண்ணீர் எவ்வளவு கஷ்டப்பட்டா, அந்த அன்னாளுக்கு கண்ணீரை கர்த்தர் கேட்டு சொன்னார்ல, சமாதானத்தோடு போ, இஸ்ரவேல் தேவனத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவார். நானும் சொல்றேன், உங்க துக்க நாட்கள் முடிந்து போச்சு. இனி துக்கம் இல்லை, இனி கண்ணீர் இல்லை. எசேக்கியா ராஜா வேதனையோடு சனகெரிப்பு நிந்தித்தான். அந்த நிந்தனையை தாங்க முடியாம கர்த்தர்ட்ட வந்த நாள் பெரிய ஜெயத்தை கொடுத்தார். நான் சொல்றேன், நிந்திக்கப்படுறீங்களா, தூஷிக்கப்படுறீங்களா, அற்பமாய் நினைக்கப்படுறீங்களா, கவலைப்படாதுங்க. உங்க துக்க நாட்கள் முடிந்து போனது. பலவீனத்துல இருக்கிறீங்களா, பாடுகள்ல இருக்கிறீங்களா, துக்க நாட்கள் முடிந்து போனது. பண பிரச்சனையில் இருக்கிறீங்களா, துக்க நாட்கள் முடிந்து போனது. சபையில பிரச்சனையா, துக்க நாட்கள் முடிந்து போனது. எடுத்த எக்ஸாம் ஐஎல்டிஎஸ்ல தோல்விக்கு மேல தோல்வியை சந்திச்சிங்களா, துக்க நாட்கள் முடிந்து போச்சு. இனி உங்களுக்கு நீதியின் சூரியன் எப்போதும் உங்க பக்கம் இருக்கு. ஹாப்பியா போங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, மன மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க துக்க நாட்களை முடித்து எங்க கண்ணீரின் நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.